வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ரெட்டிப்பட்டி பஞ்சாயத்தில் நேற்று இரவு வந்து ஒரு கண்ணம்மன் சொல்லிட்டு ஒரு முதியோர் வந்து இறந்துருக்குறாங்க. நேற்று இரவுலேருந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு இல்லாமல் சுற்றிட்டே இருக்கிறாங்க. அது காரணம் என்னென்னா, எங்கள் சிப்காட் விரிவாக்கின்ற பேரில் அவங்களோட சுடுகாட்டை மொத்தம் மயான பூமியாக எடுத்துட்டாங்க. எடுத்த காரணத்தினால வந்து அவங்க புதைக்க இடம் கிடையாது, இன்னும் சுற்றிட்டே இருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம தாசில்தார் மேடம் வந்திருக்காங்க, லாண்டர் விஷயம் வந்து போலீஸ் எல்லாம் நின்றுக்கிறாங்க. எதுக்குன்னா அடுத்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது நிற்கிறாங்க தவிர அது தீர்வு காண்றது யாருமே வரல. இன்ன வரைக்கும் பேசிட்டு தீர்வு காண வரல. அவன் கேட்குற எங்கேயாச்சும் ஒரு இடம் எங்கள் ஆயா புதைக்கிறது வந்துருக்கிறாங்க, அப்புறம் எங்கள் அம்மா புதைக்க எங்கேயாச்சும் ஒரு இடம் வந்திருக்காங்க. ஒரு பாடியை வச்சுட்டு எத்தனை நாள் சுத்த முடியும் சொல்லுங்கள்? தீர்வு இல்லாமல் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? இந்த சிப்காட் எடுக்கின்ற பேர் ஏரியும் மொத்தம் அதிகமாக ஆக்கு பண்ணிட்டாங்க. நம்ம சுடுகாடு ஆக்கு பண்ணிக்கிறாங்க. சுடுகாடு ஆக்குபை பண்ணும்போது குறைந்தபட்சம் அவங்க சுடுகாடாச்சும் ஒதுக்கி கொடுத்துருக்கணும். இது இங்கே இல்லை நிறைய இடத்தவங்க இது வரைக்கும் அந்த அப்போ கேமரா கொஞ்சம் திருப்புனா இதில் காரில் வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி அவல நிலை இங்கே இந்த சுதந்திர இந்தியாவில் இருக்குது பாருங்கள். ஒதுக்கி இடம் இல்லாமல் சுதந்திர இந்தியாவில் இந்த மாதிரி அவல நிலை இருக்குது. அது எங்கே போய் நிற்க முடியும்? யாருக்கிட்ட சொல்ல முடியும்? குறை சொல்லுங்கள். அதனால் இது வந்து நிர்வாக மாவட்ட நிர்வாக இது கருத்தில் கொண்டு இதுக்கான தீர்வு உடனே எடுக்கணும். நன்றி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சிப்காட் அடுத்த ஆனந்தூர் அருகே உள்ள கொல்லம்பட்டி கிராமத்தை சேர்ந்த ராஜி என்பவரது மனைவி கண்ணம்மாள் 98 வயதான இவர் கடந்த சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கண்ணம்மாள் நேற்று இரவு 12 மணி அளவில் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை அடக்கம் செய்ய ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள சுமார் 1 ஏக்கர் பரப்பில் உள்ள வாரி புறம்போக்கு நிலத்தில் உடலை புதைக்க ஏற்பாடுகள் நடந்த நிலையில் அந்த புறம்போக்கு இடத்தை ஒட்டியுள்ள தனிநபருக்கு சொந்தமான பட்டா இடத்திற்கு இடையூறுகள் ஏற்படும் எனவும் அதற்கு கிராமத்தை சேர்ந்த ஒரு சிலர் மூலமாக எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரிகிறது. இதுகுறித்து கண்ணம்மாள் உறவினர்கள் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினரிடம் புகார் அளித்த நிலையில் இன்று மதியம் 1 மணி வரை பேச்சுவார்த்தையில் சுமூகம் ஏற்படாத நிலையில் இறந்தவரது உடலை அவர்களது இனோவா காரில் எடுத்துக்கொண்டு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் அவரது உடலை அடக்கம் செய்ய இடம் ஒதுக்கி தர வேண்டும் என மனு அளிக்க இறந்தவர் சடலத்துடன் காரில் புறப்பட்டு சென்றனர். இதுகுறித்து தகவலறிந்த ஊத்தங்கரை டிஎஸ்பி ஸ்ரீனிவாசன், தாசில்தார் ராஜலட்சுமி மற்றும் போலீசார் வருவாய்த்துறையினர் காரை குறுக்கு போட்டு சிப்காட் பகுதியில் கடந்த 2 மணி நேரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதில் நிரந்தரமாக எங்கள் கிராமத்திற்கு சுடுகாடு வழங்கப்பட வேண்டும் எனவும், மேலும் சிப்காட் விரிவாக்கத்தின் பொழுது எங்கள் சுடுகாடு கையகப்படுத்தியதால் தற்பொழுது இறந்தவர்கள் உடலை அடக்கம் செய்வதில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும், சுடுகாடு வழங்கிய பின்னர் நாங்கள் உடலை எடுத்து செல்வோம் என இறந்தவரின் குடும்பத்தார் ஆதரவு தெரிவித்து அரசு அதிகாரிகளிடம் முறையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இடம் வழங்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் இதுகுறித்து பேசுவதாகவும் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிர்வாகிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.